Hi friends, welcome to our channel. நம்ம வேணான்னு தூக்கி போடுற இந்த மருந்து மாத்திரைகளை நம்ம வீட்டு பாத்ரூமில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸும் பார்க்கலாம். இதனால் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ண முடியும். வாங்க இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு காஃபி தூள் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற காஃபி தூள் ப்ரூ காஃபி தூள் தான். இதுக்கு பதிலாக எந்த காஃபி தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு விளக்கில் இந்த காஃபி தூளை கொட்டிக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட அகல் விளக்கு இல்லை அப்படின்னா நார்மலான ஏதாவது ஒரு கிண்ணத்தில் கூட இதை கொட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு அகல் விளக்கு தான் வேணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. இப்போ நாம் யூஸ் பண்ணக்கூடியது வேப்பெண்ணெய். எல்லா கடைகளிலுமே கிடைக்கும் வேப்பெண்ணெய். விலை ரொம்ப கம்மி தான். இந்த வேப்பெண்ணெயில் 2 டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த காஃபி தூளை இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. காஃபி தூள் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். நான் இன்றைக்கி 1 டீஸ்பூனுக்கு காஃபி தூள் எடுத்துருக்கிறேன். 2 டீஸ்பூனுக்கு வேப்பெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு திரி இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். ஒரு நூல் கூட அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி நம்ம வீட்டில் சாயங்கால வேளையில் பற்ற வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கொசுக்கள் வராமல் இருக்குங்க. அதிகப்படியான கொசுக்கள் வர்றதையும் அதிகப்படியான பூச்சிகள் வர்றதையும் இந்த விளக்கு தடுக்கும். இதை நாம் கண்டிப்பாக வேப்பெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு பதிலாக எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. லெகின்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதால இடுப்பு பகுதி ரொம்பவே லூஸ் ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லெகின்ஸ் நம்மளால் யூஸ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடிய லெகின்ஸில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. சீக்கிரமாகவே ஓட்டை விழுந்துடும். இந்த மாதிரி ஓட்டை விழக்கூடிய லெகின்ஸை நம்ம யூஸ் பண்ணவும் முடியாது, அப்படியே போட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா? இந்த லெகின்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய லெகின்ஸ் தான். இந்த லெகின்ஸை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதோட கால் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த கால் பகுதி மட்டும் இந்த மாதிரி மேலே தூக்கி வச்சுட்டு ஒன்றோட ஜாயின் பண்ணிவிட்டு சரியான அளவில் ஒரு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு நம்ம இந்த லெகின்ஸையே யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த லெகின்ஸை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா துவைச்சி காய போட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த லெகின்ஸை ரெண்டு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா சில ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெஸ்ஸு கை ரொம்ப லென்த்தியாக இருக்காது, சின்ன கையாக தான் இருக்கும். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுக்கு கை நீளமாக போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி கையில் போட்டு வச்சுட்டு நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய கைக்குள்ளேயே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லெகின்ஸை தான் இந்த மாதிரி போட்டிருக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட அடையாளமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதே மாதிரி நம்ம எங்கேயாவது வெளியே ட்ராவல் பண்ணுறோம், ரொம்ப குளிரான பகுதியில் போகிறோம் அப்படின்னா கையை க்ளோஸ்லேயே வைக்கணும், கை ஃபுல்லாகவே நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற டைமில் கூட சட்டுன்னு பேக்லேருந்து எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இதே லெகின்ஸை நம்ம இன்னொரு வழியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லெகின்ஸை இந்த மாதிரி தண்ணியில் இந்த மாதிரி முக்கி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணுங்க.
இந்த லெகின்ஸை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டில் இந்த மாதிரி சில்வர் வாட்டர் பாட்டிலோ அல்லது பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலோ நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த வாட்டர் பாட்டிலுக்கு மேலே இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா வாட்டர் பாட்டிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தண்ணி எப்போவுமே கூலிங்காக இருக்குங்க. கொஞ்சம் கூட சூடு உள்ளே போகவே போகாது. இந்த டிப்ஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் நம்ம ஓரமாக போட்டிருக்கக்கூடிய லெகின்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி நிறைய வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி மேட்சிங்காக யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஊதுபத்தி எடுத்துக்கலாங்க. எந்த ஊதுபத்தி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நமக்கு எந்த பிராண்டு ஊதுபத்தி பிடிக்குமோ அந்த பிராண்டை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஊதுபத்தியில் மூணே மூணு ஊதுபத்தி மட்டும் தனியாக நான் கையில் எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெயை இந்த பவுலில் ஊற்றி வச்சிருக்கிறேன். இந்த எண்ணெய் என்ன எண்ணெய் அப்படின்னா வேப்பெண்ணெய்ங்க. கடையில் வேப்பெண்ணெய் அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வேப்பெண்ணெய் கொடுப்பாங்க. இந்த வேப்பெண்ணெயை ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு கையிலேயே தொட்டு இந்த ஊதுபத்தி ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஊதுபத்தியை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பொதுவாக நம்ம ஊதுபத்தி எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நிறைய பேர் ஊதுபத்தியை யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி வேப்பெண்ணெயை அப்ளை பண்ணிட்டு ஊதுபத்தியை யூஸ் பண்ணும்போது ஊதுபத்தி எரிஞ்சிட்டு இருக்கும்போதே அந்த வேப்பெண்ணெயோட நெடியும் வந்துட்டே இருக்கும். இதனால் நம்ம வீட்டில் கொசுக்கள் வரவே வராது. முக்கியமாக பல ஈக்கள் மற்ற பூச்சிகளெல்லாம் ரொம்ப தொல்லை தந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஏற்றி வச்சிடலாங்க. ஊதுபத்தியும் எரிஞ்ச மாதிரியும் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் பூச்சி தொல்லையும் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பாஸ்போர்ட் சைஸில் ஃபோட்டோஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? முக்கியமாக நம்ம குழந்தைங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸில் ஃபோட்டோ எடுத்தோன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது அந்த ஸ்கூல் டைரியில் ஒட்டுவோம், அல்லது வேறு ஏதாவது விஷயங்களுக்காக கூட புக்கில் ஒட்டி வைப்போம். இதே மாதிரி நாம பாஸ்போர்ட் சைஸில் ஃபோட்டோஸ் எடுத்தோம் அப்படின்னா பேங்க் பாஸ்புக்லேயோ அல்லது வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்காகவோ இந்த ஃபோட்டோஸை அப்படியே ஒட்டி வச்சிருப்போம். பொதுவாக நம்ம குழந்தைங்களுக்கு டைரியில் ஒட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மேலே அவங்க அடிக்கடி கை வச்சு சீக்கிரமாக அழுக்கு படிச்சிடும். இதே மாதிரி நம்ம ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுருந்தா கூட டக்குன்னு ஒரு மாதிரி கரை படிஞ்ச மாதிரியும் ஃபோட்டோ சரியாக இல்லாமல் ஒரு மாதிரி அழுக்கான மாதிரியும் இருக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக நார்மலாக ஒட்டக்கூடிய இந்த டிரான்ஸ்பரண்ட் டேப்பை மேலே இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஃபோட்டோ அதிக நாளுக்கு கொஞ்சம் கூட அழுக்கோ அல்லது வேறு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவையும் செஞ்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபேமிலி ஃபோட்டோஸ் கூட இந்த மெத்தட்லேயே செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா அதிக நாளுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி மிக்ஸி ஜார் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த மிக்ஸி ஜாரில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா நம்ம சட்னி அரைச்சிட்டு கீழே வச்ச உடனேயே அந்த தண்ணி எல்லாம் கீழே வழிஞ்சிடும். அதில் இருக்கக்கூடிய சக்கை மட்டும்தான் அப்படியே இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் இன்னொன்று இருக்குது. அது என்னென்னா இந்த ஜாரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகிட்டே இருக்கும். ஜாரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரூ ஒரு டைம் லூஸ் ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சட்னி அரைச்சிட்டு கீழே வைக்கும்போது ரொம்ப லூஸ் ஆகிட்டே இருக்கும். இதனால் நம்ம அடிக்கடி டைட் பண்ண வேண்டிய பிரச்சனையும் இருக்கும். சில வேளைகளில் அதோட ஸ்க்ரூ கூட கலந்து கீழே விழுந்து காணாமல் கூட போயிடும். மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரூவை மட்டும் ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கலட்டி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு நெயில் பாலிஷ் எடுத்து அது மேலே இந்த மாதிரி ஒரே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். ரொம்ப நிறைய நம்ம டபுள் கோட்டிங் கொடுக்கணும்னு கிடையாது, லைட்டாக இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்தாவே போதும். நம்ம 2 ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 2 ஸ்க்ரூலேயுமே இந்த மாதிரி கோட்டிங் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பொருளெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி அதை கலட்டினோமோ அதே மாதிரி அந்த கத்தி வச்சு டைட் பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் என்ன, இந்த ஜாரே உடஞ்சாலும் சரி அது எப்போவுமே கலண்டு வரவே வராதுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து டைட் பண்ணி பண்ணி கஷ்டப்படுறதுக்கு நம்ம ஒரு முறை இது மாதிரி எடுத்து செஞ்சு வச்சுக்கிட்டாவே நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் மெயினாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த மிக்சியை பற்றினதான். நம்ம எந்த பிராண்டு மிக்சி வாங்கினாலும் சரி, நம்ம ஏதாவது சட்னிக்கோ இல்லை வேறு ஏதாவது போட்டு அரைச்சாலும் சரி, சீக்கிரமாக சூடாயிடும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு சரியாக அரைஞ்சு கூட கிடைக்காது. மிக்சி சரியாக அரைக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதையும் நம்ம இப்போ எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக இந்த மாதிரி மிக்சியில் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்குது அப்படின்னா நாம் நிறைய தண்ணி ஊற்றி அடித்து சோப்பெல்லாம் போட்டு அதை கழுவி தொடச்சி எடுத்துட்டோன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய மோட்டரில் போய் இறங்கிடும். இதனால் மோட்டர் சீக்கிரமாக ஸ்பாயில் ஆகிடுங்க. மோட்டர் ஸ்பாயில் ஆகிடுது மட்டும் கிடையாது, மிக்சி சீக்கிரமாக சூடாகிடும். நம்ம சட்னி அரைச்சிட்டு கீழே வச்சுட்டு பார்த்தாவே தெரியும், அவ்வளோ சுடு சுடு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிக்சி சரியாக அரைக்கவே அரைக்காது. மிக்சியில் இருக்கக்கூடிய அழுக்கான பகுதியில் கொஞ்சமாக பவுடர் உப்பு, அதாவது தூள் உப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பில் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு 2 பிஞ்சுக்கு பேக்கிங் சோடாவையும் போட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வடிகட்டியில் ஒரு துணியை இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு தொடச்சி எடுத்தாவே போதுங்க, அவ்வளோ அழகாக வரும். நாம் இதுக்கு ஏன் வடிகட்டி எடுத்துக்கிறோம், ஒரு துணி வச்சு தொடச்சாவே போதுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. காரணம் என்னென்னா, இந்த மிக்சி ஜாரில் இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் தான் நிறைய அழுக்கு இருக்கும், ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரியெல்லாம் இருக்கும். இது நம்ம கை வச்சு தொடச்சாலாம் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஆனால் இந்த வடிகட்டியில் இருக்கக்கூடிய கீழ் பகுதி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நம்ம வச்சு தொடச்சோன்னா அந்த பாசியெல்லாம் அப்போவே வந்துடும். இந்த மிக்சியில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த மிக்சி சீக்கிரமாக சூடாயிடுது அப்படின்னா அந்த மோட்டர் வந்து சரியாக வேலை செய்யலை, நமக்கு போட்டிருக்கக்கூடிய அந்த சட்னி சரியாக அரைக்கலை அப்படின்னு அர்த்தம். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மிக்சியில் 3 ஓட்டைகள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் 3 ஓட்டைகள். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடைப்புகள் இருந்தாவோ நிறைய அழுக்கு தேங்கி இருந்தாவோ நமக்கு காற்று உள்ளே போகாது. உள்ளே இருக்கக்கூடிய மோட்டார் கண்டிப்பாக சூடாகும். அந்த மாதிரி சூடாக வரக்கூடிய அந்த காற்றை வெளியேற்றுறதுக்காக தான் இந்த அடைப்பே வச்சிருக்கிறாங்க, அதாவது இந்த ஓப்பன் பகுதி. இப்போ நாம எடுத்துக்கக்கூடிய இந்த வடிகட்டியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு சின்ன துணியை இந்த மாதிரி சுற்றி வச்சுட்டு இந்த பகுதியில் இந்த மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாம் துணியிலே வந்துடும். அதனால் அந்த மிக்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய மோட்டருக்கு ஒரு பெரிய ரிலீஃபே கிடைக்கும். அது வெளியேற்றக்கூடிய அந்த சூடான காற்று எல்லாம் வெளியேறதுக்கு ஒரு நல்ல இடைவெளி இருக்கும். இதனால் மிக்சி நமக்கு நல்லா வேலை செய்யும், நல்லா அரைச்சி கொடுக்கும், அதிகமாக சூடாகாமல் இருக்கும். சட்டுன்னு சூடாகாமல் நம்ம போடக்கூடிய அந்த பொருளை சீக்கிரமாக மிருதுவாக நமக்கு அரைச்சி கொடுக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஒரு பவுலோ அல்லது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கப் ஒன்றோ எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூடியிலேருந்து 2 மூடி அளவுக்கு லைசால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் லைசால் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் நான் இன்றைக்கி இது எடுத்துருக்கிறேன். இது இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதில் ஒரு மூடிக்கு ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போது இதில் ஒரு மூடிக்கு ஊற்றியாச்சு. இப்போ நான் பக்கத்துலேயே ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு காலி பாட்டில் தான், இதில் எதுவுமே இல்லை. இந்த காலி பாட்டிலுக்குள்ளே நாம் ஊற்றி வச்சுருக்கிற இந்த லைசோலை இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் உப்பு. நம்ம பவுடர் உப்பு தான் சேர்த்துக்கணும். கல் உப்பு போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால் பவுடர் உப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு டீஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்தாச்சு. இந்த பாட்டிலுக்குள்ளே 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நார்மல் பச்சை தண்ணி தான் 2 கப் அளவுக்கு ஊற்றியாச்சு. இது கரெக்டாக இருக்கும் அளவு நமக்கு. லைசால் பாட்டில் வேஸ்ட்டாக இருந்ததால் நான் இன்றைக்கி இந்த பாட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த பாட்டில் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்ககிட்ட வேஸ்ட்டாக கிடக்கிற எந்த பாட்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டிலோட மூடியில் இந்த மாதிரி ஓட்டைகள் போட்டு கொடுக்கணும். ஒரு பின்னோ அல்லது ஒரு ஃபோர்க் ஸ்பூனோ நல்லா சூடு பண்ணிவிட்டு ஓட்டை போட்டோன்னா நல்லா அழகாக ஓட்டை விழுந்துடும். வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள்லாம் இதை நல்லா தெளித்து விட்டுக்கலாம். நம்ம ஓட்டை போடாமல் டைரெக்டாக இந்த தண்ணியை தெளித்து கூட விட்டுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கையிலேயே தெளிக்கும் போது எல்லா இடத்துலையும் ஒரே அளவில் தண்ணி விழாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளெல்லாம் தண்ணி தெளிக்கிறதுக்கு இந்த பாட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வேளையில் நம்ம கையிலையும் எந்த ஆசிட்டும் படாது. நாம் இந்த மாதிரி தண்ணி தெளிக்கிறதுக்காக அதிகப்படியான தண்ணியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு மினிமமாக 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்தாவே கரெக்டாக இருக்கும் ஒரு வீடு ஃபுல்லாகவே நாம் துடைக்கிறதுக்கு. இப்போது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டாச்சு. இப்போ ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக டெட்டால் சேர்த்துக்கலாம். டெட்டால் ஒரு மூடி அளவுக்கு சேர்த்தா போதுங்க. கொஞ்சமாக ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியில் நம்ம வீடு துடைக்கிறதுக்காக எந்த மாப் யூஸ் பண்ணுவோமோ அதை இந்த மாதிரி நல்லா தொட்டுட்டு ஒரு தடவை தொடச்சி எடுத்தால் போதும். எந்தெந்த இடத்துலலாம் தண்ணி தெளித்தோமோ அந்தந்த இடத்துலலாம் அந்த மாப்பை இந்த மாதிரி வச்சு எடுத்தாவே போதும். அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் டக்குன்னு போயிடும் நமக்கு. நாம் இதில் உப்பு சேர்த்துருக்கிறதால அழுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாம் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த லிக்யூட்டில் அதிகமாக நுரையும் வராது, துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிகமாக நுரை வராத காரணத்தால் நமக்கு தண்ணி செலவு ரொம்ப கம்மி. அதே சமயத்தில் சில வேளைகளில் நம்ம வீடு துடைக்கும் போது வீடு தொடச்சி முடிச்சுட்டு பார்க்கும்போது அங்கங்கே வடுவடுவாக இருக்கும். நாமளே நினைப்போம், என்னடா இது இப்போ தானே நம்ம வந்து வீடு துடைச்சோம், இந்த மாதிரி அங்கங்கே வடுவடுவாக இருக்கேன்னு.
அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வீடு தொடச்சிட்டு இருக்கும்போதே ஃபேனை போட்டு வச்சுப்போம். இந்த ஃபேன் காற்றுலையே அங்கங்கே அந்த அழுக்கெல்லாம் ஒட்டி காஞ்சு போயிடும். இதனால் நம்ம எப்போவுமே வீடு துடைக்கும் போது ஃபேனை முதல்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வீடு துடைக்கவே ஆரம்பிக்கணும். ஒரே ஒரு தடவை தான் நம்ம தொடச்சோம், மொத்த அழுக்குமே நம்ம பக்கெட்டில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக துடைக்கிறதுக்கு இந்த லிக்யூட் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வேஸ்ட்டு பாட்டிலை பாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி டைட் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற குச்சி டைட் ஆகலை, அதனால ஒரு சின்ன குச்சியும் கூடவே வச்சுட்டேன். ஒரு துண்டு துணியோ அல்லது ஏதாவது பழைய நைட்டியோ இருந்தால் கட் பண்ணி இந்த பாட்டிலுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போது இந்த ஃபேன் வந்து ரொம்பவே அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப ஃபேன் அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை தான் நாம் டிபெண்ட் பண்ணியிருப்போம். அவங்க எப்போ துடைப்பாங்களோ அப்போ தான் இந்த ஃபேன் க்ளீன் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஒரு பாட்டிலில் பாதியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் முக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் தண்ணி தன்மையோடு இருக்கும். இதில் காமிச்சிருக்கக்கூடிய இந்த ஃபேன் ரொம்பவே அழுக்காக இருக்குது. நம்ம கை வச்சு தொடச்சா கூட போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நாம் இந்த மாதிரி வேஸ்ட்டு பாட்டில் வச்சு நம்ம தொடச்சிக்கலாங்க. ஃபேன் துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நாமளே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனை இந்த ஒரு வேஸ்ட்டு பாட்டில் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி தொடச்சிட்டு இன்னொரு முறை இந்த மாதிரி தண்ணியில் நம்ம முக்கி எடுத்துக்கணும். ஒரு தடவை நம்ம துடைக்கும் போதே நிறைய அழுக்கு அதுலேயே வந்துடும். வீட்டில் ஃபேன் ரொம்ப அழுக்காயிருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். துடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தொடச்சி விட்டாச்சு. இப்போ நான் கொஞ்சம் மாத்திரைகள் எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாமே பழைய மாத்திரைகள் தான். சில வேளைகளில் நம்ம ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு மருந்து வாங்க போகும்போது அதிகமாக நமக்கு பேராசிட்டமால் மாத்திரைகளை கொடுப்பாங்க. முக்கியமாக நம்ம ஜிஹெச்சுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு நிறைய பேராசிட்டமால் மாத்திரைகள் கிடைக்கும். நம்ம 1.5 நாள் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் அப்படியே தான் போட்டு வச்சுருப்போம். இந்த பேராசிட்டமால் மாத்திரையில் 5 மாத்திரைகள் மட்டுமே நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேங்க. மிச்ச மாத்திரைகளை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போது இந்த மாத்திரைகளை இந்த பேப்பரில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கல்லோ அல்லது ஒரு கட்டையோ வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டும் போது தான் அது நல்லா உடஞ்சி நல்லா மாவு மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை நல்லா தட்டி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் இதை சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நமக்கு பவுடர் கிடச்சிருக்குது. இதில் கால் மூடி அளவுக்கு நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற லிக்யூட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சர்ஃபெக்சல் லிக்யூட் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் லிக்யூட் இல்லைன்னா அதுக்கு பதிலாக பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் இந்த லிக்யூடு கூட இந்த மாத்திரைகள் நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம்லேயே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க.
பொதுவாக அதிகமாக உப்புத்தன்மையுடைய பாத்ரூம்களில் சீக்கிரமாக கரை படிஞ்சிடும். இப்போ இந்த பாத்ரூம்லேயும் அப்படி தான் இருக்குது. டெய்லியுமே கழுவி விட்டுட்டே இருந்தாலும் கூட தினமும் தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். அதிகமாக உப்புத்தன்மை உள்ள இந்த தண்ணி இந்த பாத்ரூமில் டெய்லி பட்டுக்கிட்டே இருக்கிறதால இந்த பாத்ரூமும் சீக்கிரமாக கரை படிஞ்சிடும். நம்ம எப்போவுமே பாத்ரூம் கழுவும் போது இந்த மாத்திரைகளை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்காக எப்போவுமே ஹார்பிக், லைசால் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். நாம் இப்போ யூஸ் பண்ணக்கூடிய இந்த லிக்யூட் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம ஒரு 2 நிமிஷம் தேய்ச்சாவே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த லிக்யூடை ஃபுல்லாக இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். உடனடியாக நம்ம போட்டு தேய்க்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம உடனடியாக தேய்ச்சோன்னா அந்த அழுக்கு சீக்கிரமாக ஊறாது, உப்பு கரை நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. இப்போ நான் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சிம்பிளாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். அல்லது டெய்லியுமே நம்ம பாத்ரூம் கழுவும் போது இந்த மாத்திரைகளை உடச்சி போட்டு நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீணாக நம்ம குப்பையில் போடக்கூடிய இந்த மாத்திரைகளை நம்ம வீட்டிலையே பாத்ரூம் கழுவுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு கரை படியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாத்திரைகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் முன்னாடியே நமக்கு நிறைய உப்பு கரைகள் படிஞ்சிருக்குது அப்படின்னா அந்த உப்பு கரைகளை போக வைக்கிறதுக்கும் இந்த மாத்திரைகள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு கழுவி முடிச்சதுக்கப்புறமா காமிக்கிறேன். முன்னாடி நம்ம பார்க்கும்போது இதில் நிறைய உப்பு கரை படிஞ்சிருந்தது. இப்போ நமக்கு ரொம்பவே கம்மியாக இருக்குதுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.